கடவுளை கும்பிடுறவன், கடவுளுக்கு மரியாதை கொடுக்கிறவன், அந்த கடவுளை செஞ்சு விநாயகரை செஞ்சு வழிபாடு செஞ்சு பொறி பொட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த சிலையை தூக்கிட்டு போய் கிணத்துக்குள்ள போடுறான், இல்ல கடலுக்குள்ள போடுறான். இது என்ன பெரிய கான்ட்ராடிக்ஷனா இருக்கு பாருங்க. நீ ஆகாத பொருளை தானே தூக்கி குப்பையில போடணும், வேண்டாத பொருளை தானே குளத்துல குட்டையில போடணும். இப்ப ஏன் போடுறேன்னா உடனே ஒரு கடவுளை அவமதிச்சுட்டாங்கிறான். நான் சொல்றேன், விநாயகர் உண்மையிலேயே யார் என்றால் விநாயகர் தான் கௌதம புத்தர். இது பௌத்தத்திற்கு எதிரான வெறுப்பு அரசியல். அவன் வச்சு கும்பிடுறான், கும்பிட்டுட்டு தூக்கி போய் போட்டுறான். உண்மை இது, வரலாறு இது. இதை நான் வந்து பொய் சொல்ல, கற்பனையை சொல்ல, யூகமா சொல்லல. விநாயகர், நாயகர்னா தலைவர்னு அர்த்தம். விநாயகர் நிகரற்ற தலைவன் பொருள், ஒப்புயர்வற்ற தலைவர். விய முன்னால சேர்த்தா நாயகன்கிற சொல்லுக்கு பெயர் தலைவன் பொருள். விநாயகன் அப்படின்னா ஒப்பு உயர்வற்ற தலைவர். இவனுக்கு ஒப்பான ஆளு கிடையாது, உயர்வான ஆளு கிடையாது, அவ்வளவு தூரம் நிகரற்ற ஒரு தலைவன் பெயர். அந்த பெயர் 1000 பெயர்களை கொண்ட ஒரே மாமனிதர் கௌதம புத்தர் தான். அவருக்கு வந்து விநாயகர்னும் பெயரு, ஐயப்பன்னும் பெயரு, சாத்தப்பன்னும் பெயரு. சாஸ்தான் கூப்பிடுறாங்க கேரள ஐயப்பனை. சாஸ்தான்னா அது அந்த பெயர் வந்து கௌதம புத்தருடைய பேரு. பௌத்தர்கள்லாம் அந்த காலத்துல சாத்தப்பன்னு பேர் வச்சுவாங்க, சாத்தையான்னு பேர் வைப்பாங்க. இன்னைக்கு யாராவது சாத்தையான்னு பேர் வச்சிருக்கிறாங்கன்னா, சாத்தப்பன்னு பேர் வச்சிருக்காங்கன்னா அது பௌத்த பரம்பரையிலிருந்து வந்த பெயர், பௌத்த பெயர்.